வணக்கம் நண்பர்களே. ரவுடி சீசிங் ராஜா வந்து செய்யப்பட்டிருக்காரு. சென்னை நீலாங்கரையில் வந்து அவர் ஆயுதங்களை மறைஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை வந்து கூட்டிகிட்டு போய் என்கொயரி பண்ணுறாங்க. 2-3 இடத்த காமிச்சு காவல்துறை அவர் அலைகழிக்கிறாரு. இந்த நிலையில் நீலாங்கரையில் ஒரு இடத்துல கண்டிப்பாக வந்து ஆயுதங்கள், பயங்கர ஆயுதங்கள், அதாவது அருவா, கத்தி அல்லது துப்பாக்கி போன்ற பயங்கர ஆயுதங்கள் பதுக்கி வச்சிருக்கதா கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் அந்த சீசிங் ராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே பதுக்கி வச்சுருந்த பயங்கரமான ஆயுதங்களை எடுக்க போகிற நேரத்தில் துப்பாக்கி எடுத்து காவல்துறை ஆய்வாளரை 2 ரவுண்ட் சுட்டிருக்காரு. அவங்க தவறிட்டாங்க. அவங்க மேலே படலை, குண்டு வாகனத்தில் பட்டிருக்கு. உடனே தற்காப்புக்காக வந்து ஒரு காவல் ஆய்வாளர் விமல் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா ஷூட் பண்ணுறாரு. ஷூட் பண்ணுறதுல சீசிங் ராஜாவோட உடம்புல குண்டுகள் பாய்ந்து மயக்க நிலைக்கு போடுறாங்க. அவரை தூக்கிட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக வந்து ஜிஹெச்சில் சேர்க்குறாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் அரசு மருத்துவர் என்ன சொல்கிறாங்க, ஸ்பாட் அவுட்டு அவர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இதாவது சென்னையில் வந்து ரவுடிகளோட அட்டகாசம், அதாவது பகுஜன் ஜமாத் கட்சி தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிகள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வருது. நிறைய ரவுடிகள் வந்து கொலை பண்ணிட்டு வெளி மாநிலங்களுக்கு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு தப்பி போயிட்டாங்க. இவங்களை வந்து சரியான முறையில் காவல்துறை விசாரிக்க மாட்றாங்க, அவங்கள பிடிக்க மாட்றாங்க, விசாரணையை வேறு கோணத்தில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவிட்டுருது. சோசியல் மீடியாவிலும் வைரலாக இருந்துச்சு. ஆனால் காவல்துறை எடுத்த நடவடிக்கைகளை பார்த்தோம்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து சரியான திசையில் தான் போயிட்டுருக்கு, சம்மந்தப்பட்ட ரவுடிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இருக்குது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே வந்து திருவேங்கடம் அப்படிங்கிற ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி காக்காத்தோப்பு பாலாஜி ஒரு 2-3 நாட்கள் முன்னாடி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ரவுடிகள். அவங்க மேலே ஏற்கனவே கொலை வழக்குகள் பல இருக்குது. கொலை முயற்சி வழக்குகள், ஆள் கடத்தல், பணம் பறிப்பு, கஞ்சா கடத்தல் போன்ற பல வகையான வழக்குகளும் இவங்க மேலே இருந்திருக்கு. இந்த வழக்குகள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற ரவுடிகள் அனைவருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லலாம். என்ன காரணம், சென்னை சிட்டி கமிஷனராக அருண் ஐபிஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டதிலிருந்தே தொடர்ந்து ரவுடிகள் பல பேர் வந்து என்னென்னா என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கனால பல ரவுடிகள் வந்து பயத்தில் உறைஞ்சு போயிருக்காங்க. அவங்க செய்கிற வேலைகள், அதாவது கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், பணப்பறிப்பு போன்ற வேலைகள்லாம் விட்டுட்டு வெளி மாநிலத்துக்கு கூலி வேலைக்கு தப்பிச்சு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைக்க வருது. இது உண்மையிலுமே தமிழக மக்களால் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவுடிகள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சட்டவிரோதமான, சட்டத்திற்கு புறமான செயல்களை செய்கிறவங்க. குறிப்பாக மக்களுக்கு பொதுமக்களுக்கு, பெரிய பெரிய நிறுவன தலைவர்களுக்கு, அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு, அதேமாதிரி அரசியல் தலைவர்களுக்கு போன்ற நபர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவங்க தான் ரவுடிகள். ரவுடிகள் அப்படின்னா என்னென்னா, உழைக்காமல் பலனை எதிர்பார்ப்பவர்கள். அதாவது ஒரு நாள் வேலைக்கு போனோம்னா தான், பொழுதுக்கு நம்ம வேலை பார்த்தோம்னா தான் நமக்கு கூலி கிடைக்கும். ஆனால் இந்த ரவுடிகள் அப்படி கிடையாது. ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு, அருவாளோ கத்தியோ அல்ல துப்பாக்கியோ வச்சுட்டு இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை மிரட்டி ஈஸியாக பணம் பறிக்கிறாங்க, ஈஸியாக பணக்காரர் ஆயிடுறாங்க. இது வந்து ஒரு தவறான நடைமுறை. இதைத்தான் வந்து பல மக்கள், பொதுமக்கள் வந்து கண்டிச்சாங்க. ஆனால் பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. காவல்துறை தான் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்க முடியும். சிசி ராசா என்கவுண்டர் செய்யப்பட்டதுலேருந்தே தெரியுது, காவல்துறை, தமிழக காவல்துறை சிறப்பான காவல்துறை, இன்டர்போல் காவல்துறையோட மிகப்பெரிய காவல்துறை அப்படிங்கிறத மீண்டும் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது மேலும் தகவல் கேட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.